Hi friends, welcome to Thennelli samayal. Idli தோசைக்கு மாவு இல்லாத நேரங்களில் கோதுமை மாவு தக்காளி வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாவோ இல்லை நைட்டு டின்னருக்காவோ இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவைனாலும் எடுத்து இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு அரிசி மாவு. கோதுமை மாவில் வளவளப்பு தன்மை இருக்கும். அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக ரவையும் அரிசி மாவும் சேர்த்துருக்கோம். எந்த கப்பில் அரிசி மாவு கோதுமை மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே மறுபடியும் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி பார்த்து கலந்து எடுத்துக்கோங்க. மொத்தம் நான் சேர்த்ததுக்கு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ரவை கொஞ்சம் தண்ணியெல்லாம் உறிஞ்சி கொஞ்சம் கட்டி பதத்தில் இருக்கணும். அதனால் இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுடலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த ஆயில்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சம் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கலர் மாதிரி வரணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். நல்லா இது போல் ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரே ஒரு கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு தக்காளி எடுத்து நல்லா கனிஞ்ச தக்காளி பழமாக எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளினா ஒன்று சேர்த்துக்கோங்க, ரொம்ப குட்டியான தக்காளினா ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து ஒன்றும் பாதியுமாக நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டை அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் சேர்த்து ஒன்றும் பாதியுமாக நம்ம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா இது போல் கொர கொரப்பாக இருக்கணும், முழுசாக இருக்கக்கூடாது, கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லா காய்கறியுமே நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ மிக்சியில் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்க மிளகு, சீரகம், பச்சை மிளகா அந்த மசாலாவை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு துண்டு இஞ்சி கூட ஆட் பண்ணி மசாலாவோட ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை இதோட சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு குத்தளவுக்கு மல்லி இலை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரவை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஊறி வந்திருக்கும். ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சா போதும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே மாவில் உப்பு போடல, அதனால் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். காய்கறி வதக்கும் போது காய்கறிக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டோம், அதனால் கொஞ்சம் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க நம்ம காய்கறிகளை இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறினாலும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட கொடமிளகா, பீன்ஸு, காலிஃப்ளவர் கூட சேர்த்து நல்லா வதக்கி இந்த போல் செஞ்சு சாப்பிட்லாம். நார்மலாக கோதுமை மாவில் தோசை சுட்டு கொடுத்தா பிள்ளைங்களும் சரி பெரியவங்களுக்குமே விருப்பம் இருக்காது. அதில் கொஞ்சம் கொலகொலப்பு தன்மை இருக்கும். ஆனால் ரவை, அரிசி மாவு இந்த மாதிரி காய்கறிகளை சேர்த்து செய்யும்போது இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆகிட்டு அது அப்படியே இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஆறு டு ஏழு காஞ்ச மிளகா, கூடவே ஒரு பவுல் அளவுக்கு ஒரு குத்தளவுக்கு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து டு பதினஞ்சு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா இது போல் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்குவத்தில் இருக்கணும்.
இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்க்கல, ஃபஸ்ட்டு சேர்த்த அதே எண்ணெய் தான். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொடு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் பூண்டு பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு இதோட சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கட்டியாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்ததுனால சேர்த்துருக்கேன், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்தா பார்க்கறதுக்கே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், காரம் இருக்காது. இதில் பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஊற்றிருக்க எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. ஆறுறதுக்கு முன்னாடி சூட்டோடு சேர்க்கக்கூடாது. வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுடுசோறு ரெண்டு கரண்டி போட்டு இது ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா சாப்பிட்டோன்னா அப்பளம் மட்டும் தொட்டுக்க இருந்தால் போதும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ரொம்ப மெல்லிசாக ஊற்றி எடுக்கக்கூடாது. ஒரு கரண்டி மாவு ஊற்றி மீடியம் சைஸில், ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியம் சைஸில் இருக்க மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா தோசையோட மேல் பகுதி கொஞ்சம் காஞ்சி வரும், பச்சை மாவு தெரியக்கூடாது. அந்த ஸ்டேஜில் வெந்துட்டுன்னு அர்த்தம், திருப்பி போட்டுடலாம். கடகடன் மாவு இல்லாத நேரங்களை கோதுமை மாவு ரவை வச்சு சிம்பிளாக கொஞ்சம் காய்கறிகளை நல்லா சத்தாக பிள்ளைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக அட்டகாசமாக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை மாவு இல்லாத நேரங்களில் இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் போல் தான் எடுக்கும். இதுக்கு இந்த பெஸ்ட்டு காம்பினேஷனாக இந்த சட்னியுமே நல்லாயிருக்கும். நல்லா இன்ஸ்டன்ட் தோசையாக இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் அளவு ரவை, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து நல்லா கலந்துட்டு சுட்டேன். நான் எடுத்த அளவுக்கு பதினோரு கோதுமை அடை போல் கிடச்சது. உங்களுக்கு எத்தனை பேர் சாப்பிட்றதுக்கு வேணும்னு கணக்கு பண்ணி உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை சேர்த்து இட்லி மாவு தோசை இல்லாத சமயங்களில் உங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு டின்னருக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.